ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடி கிட்டே வந்துட்டோம். அது வரைக்கும் ட்ராக் ஒர்க் முடிச்சதுனால த்ரூ ரயில் வந்திருக்கு. நாங்கள் அப்படியே போய் கவர் பண்ணுறேன். வழக்கம் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே நிற்கிற பாருங்க த்ரூ ரயில். இந்த ஸ்டேஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட முடிய ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு. எங்கள் ஸ்லீப்பர்ஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. விரைவில் ஒர்க்கு முடிஞ்சிடும். அங்கே த்ரூ ரயில் நிற்கிது. ரயில் வரைக்கும் வந்திருக்கு. நிற்கிது பாருங்கள், பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம்.